என் சொந்தக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான் தெரியுமா பொள்ளாச்சியில்? அவன் அவன் சந்தேகப்படுறான். நல்ல பிள்ளைங்களை கூட சந்தேகப்படக்கூடிய ஒரு வேலை இருக்குமோ, எப்படா அதை கேட்குறது? இதெல்லாம் வந்து அதை வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் இந்த வழியெல்லாம் என்னென்னு. ஆனால் அதை வந்து நீ அரசியலாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் இது எவ்வளோ பெரிய பாவம். இதில் என்ன அரசியல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நடந்திருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு இப்போ சிபிஐக்கு கொடுத்தா சிபிஐ விசாரித்து உடனே 4 நாளைக்கு தண்டனை கொடுத்துருமா? எத்தனை கேஸ் இருக்குது சிபிஐக்கு மாற்றி? அப்போ அதோட நோக்கம் என்ன? குற்றவாளிகளை தப்பிக்க வர்றதா நோக்கமாக இருக்கா? இப்போ வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயே ஒவ்வொரு பசங்களாம் ரோட்டில் வந்து போராடுறாங்களே, யாராவது அரசியல் சொல்லிக் கொடுத்தா வந்து போராடுறாங்க, கட்சிக்காரங்களை போய் சொல்லி போராடுறாங்க. ஸோ அதனால் மக்களுடைய உணர்வுகளை வந்து கொச்சப்படுத்துறது. இதெல்லாம் வந்து எப்படின்னா கட்சியை சொல்லி அவரை சொல்லி சபரீசனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இது என்ன இது பேச்சு? இப்போ பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் பேர் அடிப்படுதுன்னா இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு வந்து அவர் மாப்பிள்ளை செஞ்சானே இது என்ன உங்கள் குடும்ப சண்டை போகிறதுக்கு ஏன்டா எங்கள் பிள்ளைங்கள்லாம் இப்போ என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணாங்க? இதெல்லாம் வந்து ரொம்ப ஆனால் அதான் கேட்குறல்ல, இது வந்து மனச்சாட்சி அடமானம் வச்சுட்டு என்னமோ வந்து இரும்பு மனிதர்கள் மாதிரி ஒரு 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 மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் சொல்கிறோம். யாருக்கும் எந்த ஒரு குற்ற உணர்வோ, தப்பு செஞ்சவங்க சிரிச்சிட்டு போகிறாங்க, தப்பு செஞ்சவங்க அப்படி நெஞ்சை நிமித்திட்டு வர்றாங்க. அப்போ இதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால் இது வந்து ரொம்ப தவறான அணுகுமுறைங்க. அந்த 60 ஆண்டு காலத்தினுடைய பிரதிபலன் தான். ஒரு பொதுவாக தப்பு நடந்திருக்குது, நேரடியாக அந்த தப்பை ஒத்துக்கிட்டு தப்பு செஞ்சவங்க மேலே தண்டனை பண்ணி அடுத்த யாரும் அந்த தவறை செய்யாமல் இருக்கிற அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்குற வேலையை விட்டுட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற நீதியரசர்கள் நேரடியாக எத்தனையோ வழக்குகளை நீங்கள் கையில் எடுத்து அதுக்கு தீர்வு கொடுத்துருக்குறீங்க. அந்த மாதிரி இந்த வழக்கு, ஏன்னா இது வந்து ஒரு தலைமுறை சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி வந்து ஊடகங்கள், இந்த செல்ஃபோனு, இந்த மோகங்கிறது இன்றைக்கி எல்லார்ட்டையுமே வந்துருச்சு. ஸோ இதுக்குள்ளே நிறைய பேர் போயிட்டாங்க. இன்றைக்கி நகைக்கடைக்கு ஒரு ஷோரூம், நகைக்கடை ஷோரூமுக்கு இன்டீரியர் ஆகிற செலவை விட 4 மடங்கு செலவு செல்ஃபோன் கடைங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நகைக்கடையை விட இங்கே அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய ஒரு வர்த்தக ரீதியாக இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ இன்றைக்கி வந்து கௌரவமாக நினைக்கிறாங்க. தன்னுடைய பெண்ணுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தா அந்த காலேஜுக்கு எப்படி ஒரு நகை நட்டு வாங்கி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி 10 பேர் பார்க்குறதுக்கு பெருமையாக இருக்கணும். அப்டேட்டில் இருக்கா, புதுசாக இருக்கா, எவ்வளோ ரேட்டு, 1.5 லட்சம், 1.5 லட்சம் நம்ம ஸ்டேட்டஸ் அப்படி யோசிக்கிறாங்க. செல்ஃபோனுங்கிறது இன்கமிங் அவுட் கோயிங் பேசுகிறது, இல்லை எமர்ஜென்சினா ஒரு மெயிலோ ஏதோ அனுப்புறதுக்குங்கிறத விட்டுட்டு வேறு எல்லாத்துக்கும் இருக்குது. அதனால் இதை வந்து நீதிமன்றம் தான் இதுக்கு வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு விதித்து இதை ஒழுங்குபடுத்தி அடுத்த தலைமுறை வந்து ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யுங்கிறது என்னுடைய சிறந்த வேண்டுகோள்.
சார், தமிழகத்துல சட்டம்
சார், அரசு வெளியிட்ட அரசாணையில வந்துட்டு அந்த பெண்களுடைய பெயரும் கல்லூரியின் பெயரும் இருக்குது.
அதெல்லாம் தப்புங்க. அதான் நான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பா இல்லையா? இதெல்லாம் என்ன நோக்கம் என்ன? இப்போ என் பொண்ணு தப்பு பண்ணிருச்சு, உடனே என் பொண்ணு பேர் போட்டு என் பேரை போட்டு என் பொண்டாட்டி பேரை போட்டு சாலிகிராம அட்ரஸை போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்து அந்த பாதிப்புக்கு உள்ளானவங்க எப்படி வந்து புகார் கொடுப்பாங்க? இது என்ன என்ன ரியல் எஸ்டேட் வியாபாரமா?
ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, ஒரு மான பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு கௌரவ பிரச்சனை. அந்த மக்கள் அந்த சமூகத்தில் எப்படி அடுத்த நாள் நடமாட முடியும்? இப்போ ஏற்ற மாதிரி ஒரு கடைக்கு எப்படி போக முடியும்? ஒரு தண்ணி எடுக்க போக முடியும்? ரேஷன் கடைக்கு போக முடியுமா? நம்ம சமூகத்தை பற்றி தெரியாதா அவங்களுக்கு? சின்ன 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 விஷயங்களுக்கு புரண்டை பேசி அசிங்கமாக பேசக்கூடிய இந்த உலகத்தில் இப்படி ஒரு விஷயத்தை வரும் பொழுது எவ்வளோ பாதுகாப்பாக அது காக்கப்பட்டிருக்கணும். அப்போ இதோட நோக்கம் என்ன? பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டா அடுத்து யாரும் பயந்துக்கிட்டு அப்போ இது எதுக்காக, யாரை காப்பாற்றுறதுக்கான்னு கேள்வி வருது இல்லை, நிறைய கேள்வி வருது இல்லை. தப்புன்னா தப்புங்க, யார் எல்லாம் கடவுள், எல்லாரும் எல்லாம் சராசரி மனுஷன் தானே, தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கான தண்டனையை கொடுங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமான தப்பு வந்து செய்கிற எண்ணம் அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாத அளவுக்கு பயமாக வர்ற அளவுக்கு கடுமையாக்குங்க சட்டங்களை. அதை விட்டுட்டு இதில் வந்து அரசியல் பண்ணுறது, அவங்க அரசியல் பண்ணுறாங்க, இவங்க அரசியல் பண்ணுறாங்க. இப்போ புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி மாணவர்கள் ரோட்டில் வந்து நிற்கிறாங்களே, யார் சொல்லி அரசியல் பண்ணுறாங்க? அவங்க உடுமலைப்பேட்டையில் நிற்கிறாங்களே பெண்கள் எல்லாம் ரோட்டில் வந்து யார் சொல்லி அரசியல் பண்ணுறாங்க? இது வந்து தப்பாக இருக்குது. அதுதான் சொல்கிறேன்.
சார், இப்போ தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக செயல்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா நீங்கள்?
என்னங்க
ஏன்னா இப்போ சிபிஐ, சிஐடி, சிபிஐ இந்த மாதிரிலாம் போனாலுமே அது நம்பிக்கைக்குரியதா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க.
அப்படி சரி, நான் வந்து போலீஸ்காரங்க தப்பு பண்ணுறான்னு சொன்னால் அப்புறம் மறுபடியும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா எஸ்பியின் நடவடிக்கை மேலேயும் பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்ன
இல்லை குற்றச்சாட்டுகள்
இல்லை இல்லைங்க,
இல்லை, மதுரை கோர்ட்டில் வந்து 25 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இடைக்கால நீதி
துறை
ஆமாம்
வழங்கணும்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க நீதிபதி.
ரீதியான நடவடிக்கை எஸ்பி மேல் எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல.
எதிர்காலமும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு.
இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கும் பொழுது நடவடிக்கை எடுத்து தானே ஆகணும். நீதிமன்றம் சொல்லியிருக்காங்கல்ல, நிச்சயமாக அதுதான் சொல்கிறேன். இன்றைக்கி நாம் வந்து பொதுவாக பேசினா எல்லா துறைகள்லையும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
விசாரணையே நடத்தாமல் 4 பேர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
இப்போ நேற்று கூட ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அறநிலைத்துறையில், அந்த கோயில் காஞ்சிபுரம் கோயில் விஷயத்தில், அந்த தங்கத்தில் சிலை செஞ்ச விஷயம். இந்த விஷயத்தில் பொன்மாணிக்க வேலை இந்தியாவே பாராட்டுது. ஆனால் தமிழ்நாட்டில் அவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறாங்களா? அரசோ அதிகாரமோ அதிகாரிகளோ அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா? பார்த்தீங்க. அப்போ என்ன காரணம் என்ன? அறநிலைத்துறைங்கிறது என்னுடைய மதம் சார்ந்ததுங்க, என்னுடைய நம்பிக்கை சார்ந்தது. இந்த உலகத்திலே எனக்கு எல்லாத்த விட பெருசு என் கடவுள் தான் நினைக்கிறேன். லட்சக்கோடி கோடி பிறந்த அத்தனை இந்துவும் நினைக்கிறான், அவனுக்கு இஷ்ட தெய்வங்களை நினைக்கிறான், நம்புறான். அந்த சாமி மேலேயே கலப்படம், அந்த சாமியே திருடுறான், சிலையை திருடுறான், சாமி கையை ஒடிச்சு விற்கிறான், அடுத்து டூப்ளிகேட் கையை சொருகிறான்னு ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் நடந்திருக்கு. இதை எந்த அதிகாரியும் கண்டுபிடிக்கல. ஒரு அதிகாரி துணிச்சலாக எல்லாத்தையும் வந்து நேரடியாக இத்தனை விஷயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்காரு. வெளிநாட்டில் ஆஸ்திரேலியாவிலேருந்து அதை கடத்திட்டு போன ஒரு இதெல்லாம் வந்து நம்முடைய பண்பாடு சார், நம்முடைய கலாச்சாரம். நாளைக்கு இன்னொரு 1000 வருஷம் கழித்து தமிழன் எப்படி இருந்தான், இப்படி இருந்தான், எப்படி வாழ்ந்தான், அவனோட இதுன்னு ஒன்று ஒன்றுக்குமான அடையாளம் இது. இதை வந்து காசுக்கும் பணத்துக்கும் அதிகாரி காக்க வேலியே பயிரை மேயிற மாதிரி அதிகாரி யார் பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்த அதிகாரியை சிலையை விற்கிறாங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? இதை வந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரியை பணியை சரியாக செய்ய விடாமல் கோர்ட்டு சொல்லி சொல்லி அவர் செஞ்சிட்ருக்கார். போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, அவருக்கு ஆஃபீஸ் கொடுங்க அப்படின்னு ஒன்று ஒன்று. அப்போ இதோட நோக்கம் என்னவா இருக்கு? யாரோ ஒருவர் செய்த தப்பை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ ஒரு நல்ல அதிகாரிகள் புறக்கணிக்கப்படுறாங்க, ஒரு மதமே சிதைக்கப்படுது, ஒரு இறை நம்பிக்கையே பால் பள்ளம் தோண்டி புதைக்கப்படுது. இப்படித்தான் இருக்குது எல்லாமே. இதை நான் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த அரசு அந்த அரசு இது இன்றைக்கி நேற்று நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா? எல்லாமே 50-60 ஆண்டு காலங்கள் நடந்திருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருமே அதை வந்து எனக்கு என்ன எனக்கு என்ன, அவர் வேண்டியவர் இவர் வேண்டியவர், இவர் ஃபோன் பண்ணால் சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா என்ன, எங்கே போய் எங்கே வந்து நிற்கிது? இப்போ இதே நிலை நீடிச்சு போனால் என்ன ஆகும்? அப்போது உன்னுடைய பண்பாடு போகுது, இறை நம்பிக்கை போகுது. அடுத்து இருக்கக்கூடிய என்ன, தமிழ்நாட்டில் ஒன்று இருந்தது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்களை வந்து கடவுளாக நினைக்கக்கூடிய பண்பாடு. இன்றைக்கி அதுவுமே இப்படி வந்து ஃபோட்டோ பிடிச்சி நிர்வாணமாக்கி வந்து வாட்ஸ்அப்பில் லைக்கிங் போடணுங்கிற நிலைமை ஆயிடுச்சுன்னா இது எங்கே போகுது, இது எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்போ மிருகத்துக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ இந்த மாதிரி ஆட்களை வந்து இவங்க வாழ்ந்து இப்போ இந்த மண்ணில் என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? இந்த மாதிரியான இளைஞர்கள்லாம் இந்த மண்ணில் வாழ்ந்து என்ன மண்ணுக்கு என்ன, இந்த மண் மக்களுக்கு என்ன, இந்த இனத்துக்கு என்ன கிடைக்க போகுது? அதனால் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறவங்க அடுத்த வாட்டி அந்த மாதிரி ஒரு தாட்டே வரக்கூடாது. வெளிநாடுகளில், குறிப்பாக அரபு நாடுகளில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான தண்டனைகள் சட்டமாக்கப்படும்.
சார், இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த மாவட்ட காவல் ஆணையாளர் வந்து சொல்றாரு, இதில் எந்த அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றாரு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் மூலியமா யாராச்சும் காப்பாற்ற முயல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதை பாண்டியராஜன் தான் கேட்கணும், அவர் எஸ்பி பாண்டியராஜன் தான் கேட்கணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், பாண்டியராஜன் சார் உண்மையிலே அது மாதிரி ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா போட்டு கொடுத்துருங்க. இவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்க, என்னை மிரட்டினாங்கன்னு சொல்லிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை மதிப்பாங்க, மக்கள் மதிப்பாங்க. நீங்கள் அந்த பொம்பளை பிள்ளைய ரோட்டில் போட்டு அடித்ததை கூட மன்னிச்சிட்டாங்களா, மறந்துட்டாங்க. நம்ம மக்கள் மறந்துடுவாங்க, எனக்கு தெரியும். அதானே பெரிய நம்பிக்கையப்பா. இன்றைக்கி ஒரு செய்தினா நாளன்னைக்கு மறந்துடுவாங்க. அதுதான் அரசியல்வாதிகளுக்கு பெரிய பலமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. ஒருவேளை உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் போட்டு கொடுத்துருங்க. இவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் இருக்காங்கன்னு சொல்லிடுங்க. உங்களுடைய டியூட்டியை நீங்கள் செய்யுங்க சார். யார் என்ன பண்ண முடியும்? கோர்ட் இருக்குல்ல. நாளைக்கு உங்கள் மேலே நீங்கள் உண்மையை வெளிக்கொண்டு வரும்பொழுது உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நம்ம நீதிமன்றத்தின் மூலியமாக உங்களுக்கான பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்திக்குவோம். அதனால் யாரையும் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நாளைக்கு நம்மளும் பொண்டாட்டி புள்ள குடும்பம், நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சியெல்லாம் இருக்குல்ல, நமக்கு ஒரு சமூக அக்கறை இருக்குல்ல. நம்ம யூனிஃபார்ம் போட்டிருக்கிறோங்கிற என்ன வேலை தானே செய்கிறோம், அரசு வேலை தானே செய்கிறோம். கழட்டி வச்சோம்னா நம்மளும் சராசரி மனுஷன் தானே. அதனால் என்னுடைய வேண்டுகோள் அது. அவர் நம்ம உறவினர் தான், உறவினரும் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், தெரில.
சார், இப்ப ஜெனீவா பயணம் முடிஞ்ச உடனே அமமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், அப்புறம் கடந்த 3 நாட்களுக்கு
ஜெனீவா பயணம் முடிஞ்சு வந்து சொல்றேன்னு நீங்க கூட்டணி குறித்து அமமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இல்லை அதான் நான் சொன்னேன்ல, சின்னம்மா வந்து இது வரைக்கும் அவங்க உள்ள சிறையில் இருக்காங்க. இது வரைக்கும் எந்த தகவலும் எனக்கு வரல. பட் நான் சில பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், வழக்கறிஞர் அம்மாவோட வழக்கறிஞர்கிட்டலாம் சொல்லியிருக்கேன். நான் ஜெனிவா போயிட்டு வந்தோடனே நிச்சயமாக அவங்கள சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கேன். நிச்சயமாக எனக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் என்னங்கிறத பேசிட்டு முடிவெடுத்துருக்கேன்.